Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வணக்கம். பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பலி எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்திருக்கிறது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் பெங்களூரு அணி கோப்பையை கைப்பற்றியதை அடுத்து வீரர்களுக்கு சற்று நேரத்திற்கு முன்பு வரவேற்பானது அளிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த லேசான தடியடி நடத்திய நிலையில் பதினோரு பேர் பலியாகி இருக்கிறார்கள், இருபத்தி ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த சோக சம்பவமானது தற்பொழுது கர்நாடகா மாநிலத்தில் வந்து பார்த்தோம்னால் மிகப்பெரிய ஒரு சோகத்தை உருவாக்கி இருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு பதினோரு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இதில் மேலும் ஆறு பேர் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்ட நெரிசலும் அதை கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் நடத்திய தடியடியும் தான் இவ்வளவு பலிக்கும் காரணம் என தற்பொழுது சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் தற்பொழுது பாஜகவானது காங்கிரஸ் அரசை குற்றம் சாட்டியிருக்கிறது. வந்து பார்த்தோமேனால் பெங்களூரு கோப்பை கைப்பற்றியிருந்தாலுமே கூட வந்து பார்த்தோமேனால் அரசியல் ஆதாயம் தேட வந்து பார்த்தோமேனால் சித்தராமையா நினைத்திருக்கிறார். அதற்காகத்தான் இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள். முறையான ஒரு கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தக்கூடிய அளவில் காவல்துறையினர் அந்த பகுதியில் நிறுத்தியிருக்க வேண்டும். பெங்களூர் சின்னசாமி மைதானமானது முப்பத்தி மூன்றாயிரம் பேர் மட்டுமே அமரக்கூடிய ஒரு சிறிய மைதானம். அது மட்டுமல்லாது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வந்து சாலைகளும் குறுகிய அளவில் இருப்பதனால் பார்த்தோமேனால் ஒரு லட்சம் பேர் வரை மட்டுமே அந்த பகுதி தாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. ஆனாலுமே கூட அந்த பகுதிகளில் பார்த்தோமேனால் பல லட்சம் மக்கள் அந்த பகுதிகளில் கூடியிருக்கிறார்கள். விராட் கோலி அவர்கள் அந்த கோப்பையை கையில் ஏந்தி வருவதை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தின் காரணமாக முதலில் பார்த்தோமேனால் வந்து வெற்றி பேரணி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கர்நாடகாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் பார்த்தோமேனால் டிராபிக் ஜாம் உண்டாகும் என்ற காரணத்தை முன்வைத்து வெற்றி பேரணி நடைபெறாது என முன்கூட்டியே அறிவித்திருந்தாலுமே கூட அவர்கள் வாகனத்தில் வரும் பொழுது அவர்களை பார்த்து விட வேண்டும் என ரசிகர்களிடையே ஏற்பட்ட இந்த தள்ளுமுள்ளின் காரணமாக தற்பொழுது பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் பலர் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார்கள். இதற்கு முன்பு இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றதில்லை. இந்த ஐபிஎல் கோப்பையும் அதற்கு பின்பு ஏற்பட்ட இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் காரணமாகத்தான் தற்பொழுது இந்த இவ்வளவு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது விதான் சௌதாவிலுமே கூட பார்த்தோம்னால் கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. விதான் சௌதாவிலிருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரை வந்து பார்த்தோமேனால் வந்து வெற்றி பேரணி நடைபெறும். அதற்கு பின்பு சின்னசாமி ஸ்டேடியத்தில் வைத்து அவர்களுக்கு அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வந்தது. இந்த கூட்ட நெரிசலில் பார்த்தோமேனால் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பல்வேறு ரசிகர்கள் மற்றும் இளம் ரசிகர்கள், பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களும் காயமுற்றிருக்கிறார்கள். அகமதாபாத்தில் நேற்று கோப்பையை கைப்பற்றியிருந்தாலும் அவர்கள் இன்று மதியம் பார்த்தோமேனால் அகமதாபாத்திலிருந்து தனி விமானம் மூலம் பெங்களூரு வந்தடைந்தனர். அங்கு அவரை பார்த்தோமேனால் துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் வரவேற்று அவர்களுக்கு தனி வாகனம் அமைக்கப்பட்டு அங்கிருந்து அவர்கள் பார்த்தோமேனால் வந்து வெற்றி பேரணி செல்வதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த சோக சம்பவமானது அந்த பகுதியில் நிகழ்ந்தேறி இருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க பார்த்தோமேனால் கர்நாடகா கிரிக்கெட் சங்கமும் ஆர்சிபி நிர்வாகமுமே காரணம் என தற்பொழுது ரசிகர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். ஒரு முறையான திட்டமிடல் பட்டு அதற்கு பின்பு ரசிகர்கள் பாதுகாப்புடன் அழைத்து வர வேண்டும். இது போன்ற ஒரு ரசிகர்கள் அந்த பகுதிகள் திகழ்வார்கள் என்பதனால் அவர்களுக்கான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இதற்கு முன்பு கப் கோப்பை வென்றிருந்தால் இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முறையாக ஒரு கோப்பையை கைப்பற்றியிருப்பதும் அதை காண ரசிகர்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருப்பதும் தான் இது போன்ற ஒரு சோக சம்பவத்திற்கு காரணமாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. தற்பொழுது அந்த பார்த்தோம்னால் சிவாஜி நகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை பார்த்தோம்னால் முதல்வர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் டி கே சிவகுமார் உள்ளிட்ட இருவரும் சென்று நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்கிறார்கள். அதே போன்று காயமுற்றிருப்பவர்களுக்கும் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருப்பவர்களுக்கும் முறையான சிகிச்சை அளிப்பதற்கும் அவர்கள் வந்து வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்திற்கு துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்கள் வந்து பார்த்தோம்னால் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். அவர்களை கட்டுப்படுத்த முயன்றதனால்தான் தற்பொழுது இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவமானது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆறாவது கேட் பகுதியில் கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த பகுதியிலே பார்த்தோம்னால் விராட் கோலி உள்ளே செல்வார் என்பதனால் அவரை பார்ப்பதற்காகத்தான் தற்பொழுது இந்த ரசிகர்கள் அதிக அளவில் கூடியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் இந்த சம்பவமானது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. விதான் சௌதா அதே போன்று சின்னசாமி ஸ்டேடியம் வந்து பார்த்தோம்னால் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் திணறி கொண்டிருக்கிறது. அதே போன்று சின்னசாமி ஸ்டேடியம் அருகே இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் நிலையம், கப்பன் பார்க் ரயில் நிலையம் வந்தும் தற்பொழுது முழுவதுமாக மூடப்பட்டு அவர் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.